அப்போ நீ எவ்வளவுக்கு எவ்வளவு தேவனோடு கூட இருக்கிறியோ, தேவன் கிட்ட சேர்றியோ, அவ்வளவுக்கு அவ்வளவு உன்னோட ஸ்பிரிச்சுவல் லைஃப் இன்க்ரீஸ் ஆயிட்டே வரும். அநேக ஊழியர்கள் என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய பர்சனல் ஸ்பிரிச்சுவல் லைஃப் பாக்குறதே கிடையாது. தேவனோடு கூட அவங்களுடைய உறவு எப்படியா இருக்குன்றது பாக்குறதே கிடையாது. இதனால என்ன நடக்குது? தேவனோடு கூட இருக்கிற உறவு அவங்களுக்கு முக்கியமா இல்ல, மாறாக விசுவாசிகளோடு கூட இருக்கிற ஒரு ஃபெலோஷிப் தான் முக்கியம் நினைச்சுக்கிறாங்க. இந்த ஃபெலோஷிப் பரலோகத்துக்கு கொண்டு போகாது பிரியமானவர்களே. எண்ட் ஆஃப் the டே விசுவாசிகள் தங்களுடைய நற்கிரிகளுக்கு ஏற்ற பலனை அவங்க அடைஞ்சிருவாங்க. உங்களுடைய நற்கிரிகளுக்கான பலனை நீங்க அடைஞ்சிருவீங்க. எண்ட் ஆஃப் the டே உங்களுடைய ஆத்துமாக்கு நீங்க ஒப்புரவாளி, அவங்களுடைய ஆத்துமாக்கு அவங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்களுடைய ஆத்மாவே பரலோகத்துக்குள்ள போறதுக்கு பிரச்சனை இருக்குதுன்னா நீங்க எப்படி இன்னொரு ஆத்மாவை பரலோகத்துக்குள்ள வழி நடத்துவீங்க? உங்களுக்கு சத்தியமே ஒழுங்கா தெரியலன்னா நீங்க எப்படி மற்றவர்களை சத்தியத்துக்குள்ள நடத்துவீங்க? இன்னும் வேதத்துல இருக்கிற சத்தியத்தை தெரியாம ஊழியம் பல வருஷங்கள் ஊழியம் பண்ணிட்டு இருக்க பெரிய பெரிய ஊழியர்கள் இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இருதயம் ரொம்ப.